அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் குரு புதன். எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் குருவுக்கும் புதனுக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். தொடர்புனா இருவரும் ஒரே ராசியில் இருப்பது, ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருப்பது, குருவின் பார்வை புதன் மேல் வருவது, அல்லது இருவரும் சார பரிவர்த்தனைகள். எந்த வகையிலாவது குருவுக்கும் புதனுக்கும் தொடர்பு ஒரு ஜாதகத்தில் பாதிப்பில்லாமல் இருந்துவிட்டால் அந்த நபர் மிகச்சிறந்த அறிவாளியாக இருப்பார், விகடகவியாக இருப்பார், ஜாலி ஜாலியாக பேசுகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நகைச்சுவை பிரியராக இருப்பார். அறிவு சார்ந்த விஷயங்களை நகைச்சுவையோடு சொல்வதும் நகைச்சுவையான விஷயங்களை அறிவு சார்ந்து சொல்வதும் இவருக்கு கைவந்த கலை. மொத்தத்தில் குரு புதன் நினைவிருந்தால் இவரை சுற்றி ஒரு கூட்டம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.